ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இவ்வுலகில் பலர் எண்ணிக்கையை வைத்துதான் மதிப்பீடு செய்கின்றார்கள். ஆனால் இயேசுவோ ஒருவரை நாம் எண்ணிக்கையை வைத்து அல்ல, மாறாக அவருடைய எண்ணத்தை வைத்துதான் மதிப்பிட வேண்டும் என்று இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நமக்கு எடுத்து கூறுகின்றார். இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் நாம் பார்த்தோம் என்றால், ஆலயத்தில் பெண்கள் அமர்ந்திருந்த இடத்திற்கு பக்கத்தில் 13 காணிக்கை பெட்டிகளானது வைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொன்றும் எக்காலம் போன்ற அமைப்பில் இருந்தன. அதாவது மேற்புறத்தில் பார்த்தோம் என்றால் குறுகியும் கீழ்ப்புறத்தில் அகன்றும் காணப்பட்டன. இந்த ஒவ்வொரு காணிக்கை பெட்டியும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக வைக்கப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு காணிக்கை பெட்டியும் வைக்கப்பட்டுள்ள இடத்தில் பலி பொருட்கள் எரிக்க பயன்படும் விறகுகளை வாங்கவும், மேலும் அவற்றை வாங்கவும், ஆலய பராமரிப்பிற்காக செலவு செய்யவும், நறுமண பொருட்கள் வாங்கவும் அந்த பணமானது செலவழிக்கப்பட்டிருந்தது. இந்த காணிக்கை பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் இயேசு அமர்ந்து அங்கு நடந்து கொண்டிருப்பதை அனைத்தையும் உற்று நோக்கிக் கொண்டிருந்தார். செல்வந்தர்களும் காணிக்கையை போடுகின்றனர், ஏழை கைம்பெண்ணும் காணிக்கையை போடுகின்றார். செல்வந்தர்கள் அவர்கள் இடத்தில் இருந்த அனைத்தையும் போடாமல் தங்களிடம் இருந்த தாங்கள் வைத்திருந்த காணிக்கையிலிருந்து ஒரு பகுதியை மட்டும் காணிக்கையை போட்டனர். ஆனால் ஏழை கைம்பெண்ணோ தன்னிடத்தில் இருந்த அனைத்தையுமே காணிக்கை பெட்டியில் போட்டு விடுகின்றார். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என்று திருப்பாடல் 118 8வது வசனத்திற்கேற்ப பணத்தில் நம்பிக்கை வைப்பதை விட படைத்தவர் மீது நம்பிக்கை வைப்பது நலம் என்று அவள் அனைத்தையும் காணிக்கை பெட்டியில் போட்டுவிடுகின்றார். அடுத்த வேளை சோற்றுக்கு என்ன செய்வது என்பது தெரியாது, யார் தனக்கு உதவி செய்வார் என்பதும் தனக்கு தெரியாது. ஆனால் கடவுளுடைய பராமரிப்பில் தான் வைத்திருந்த நம்பிக்கையை பார்த்து இயேசு அவரை மெச்சிக்கொள்கின்றார். பணத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத இவ்வுலகில் எவ்வளவோ இருக்கின்றன. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இறைவன் அருளால் மட்டுமே நாம் ஒரு சில காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சிந்திப்போம். இன்று நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? நாம் வைத்திருக்கும் பணத்திலா, அல்லது நம்முடைய பதவிகளிலா, அல்லது நம்மை சுற்றியுள்ள மனிதரிலா?
அல்லது நாம் நம்மையே படைத்த பரமநிலா. ஆகவே அன்பார்ந்தவர்களே, படைத்தவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு கடவுளுடைய பராமரிப்பில் வாழ்வோம். ஆண்டவரில் தஞ்சம் புகுவோம். ஆமென்.